ரிதன்யாவோட டாபிக் தான் மேம். என்னன்னா அவங்க அம்மாவோட பேட்டிகளை பார்க்கும்போது அவங்க வருத்தப்படுறது, அவங்க சொல்றது எல்லாமே அந்த பொண்ணு வந்து மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கா, உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கா. அவங்க மாமியார் கிட்ட போய் அதை சொல்லியும் அவளுக்கு வந்து அந்த வீட்டில் எந்த சப்போர்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அழுது பேசுனதை நம்மளால பார்க்க முடியுது ஊடகங்கள் வாயிலாக.
நிச்சயதார்த்தம் ஆன உடனே டக்குன்னு கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு அவசரப்படுவாங்க என்கிட்ட. நான் வந்து பெற்றோர்களுக்கு நான் சொல்லுவேன், இல்லைங்க நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து பேச வைங்க. சி ஒரு ஆண் வந்து நம்ம பக்கத்தில் வந்து நிற்கும் பொழுது அவன் பார்வை, அவன் வந்து நம்மக்கிட்ட நிற்கிற விதம், அவன் பேசுகிற விதத்துலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அண்ட் that ஒரு லேடிக்கு வந்து it is so easy to judge a man.
Life வந்து மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாயிடுச்சு. என்னதான் நம்ம ஒரு வருத்தம் இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப துயரமான சம்பவம் தான் இது. இருந்தாலும் பெண்கள் வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பாவே சொல்றாரு. எந்த ஒரு பெண் பிள்ளைக்கும்.
And இன்னும் வந்து நான்
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து ரிதன்யாவை பற்றி தான் மேம். நம்ம ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருந்தோம்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேர் அதை வந்து பார்த்துருக்காங்க.
ஓ.
நிறைய நல்ல கமெண்ட்ஸும் போட்டிருந்தாங்க. சப்போர்ட் பண்ணி பேசினதுக்கு ரொம்ப நன்றி அப்படிலாம் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. இன்னைக்கான டாபிக் வந்து ரிதன்யாவோட டாபிக் தான் மேம். என்னன்னா அவங்க அம்மாவோட பேட்டிகளை பார்க்கும்போது அவங்க வருத்தப்படுறது, அவங்க சொல்றது எல்லாமே அந்த பொண்ணு வந்து மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கா, உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கா. அவங்க மாமியார் கிட்ட போய் அதை சொல்லியும் அவளுக்கு வந்து அந்த வீட்டில் எந்த சப்போர்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அழுது பேசுனதை நம்மளால பார்க்க முடியுது ஊடகங்கள் வாயிலாக.
ம்.
இப்போ புதுசாக கல்யாணமாகி போக போகிற ஒரு மணப்பெண், அவளுடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த மாப்பிள்ளை வீட்டார் வந்து அவளை புரிஞ்சு நடந்துக்கலன்னாலும் தன்னை தற்காத்து கொள்றதுக்கு அந்த பெண் என்ன மாதிரியான ந முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் எடுப்பது சிறப்பு.
ம்.
ஏன்னா இவ வந்து ஒரு கோழத்தனமாக இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டா, ஸோ அது எவ்வளோ அவங்க குடும்பத்தையே பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்க்குறோம். அப்படியே ரத்த கண்ணீர் விடாத கொடையா அவங்க அம்மா அழறது வந்து எல்லா பெண்களுக்கும் கண்கலங்க வைக்கக்கூடிய தருணமாக இருக்கு.
ம்.
இன்னொரு பெண்ணுக்கு நிச்சயமா இந்த மாதிரி நடக்கக்கூடாது. ஒரு பெண் எப்படி இருக்கணும், புகுந்த வீட்டுக்கு போனா அவ எப்படி எல்லாம் வாழணும், உங்களோட அட்வைஸ் என்ன மேம்?
முதல் கண் நான் வந்து அதான் அப்போ நான் அந்த வீடியோ பார்த்தது, அதுக்கப்புறம் நான் பார்க்கல, டைம் இல்லாதனால நான் அதுக்கப்புறம் பார்க்கல. பட் நான் வந்து என்ன அட்வைஸ் பண்ணுவேன் அப்படின்னா, ஏன்னா என்கிட்ட வரக்கூடிய பேரண்ட்ஸே என்ன சொல்லுவாங்கன்னா, நிச்சயதார்த்தம் ஆன உடனே டக்குன்னு கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு அவசரப்படுவாங்க என்கிட்ட. நான் வந்து பெற்றோர்களுக்கு நான் சொல்லுவேன், இல்லைங்க நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து பேச வைங்க. சி ஒரு ஐம்பது வருடத்திற்கு முன்னெல்லாம் காலங்கள் வேறு மாதிரி இருந்தது. இன்றைக்கி நீங்கள் இந்த பெண்கள் இப்போ யார் நம்ம நிச்சயம் பண்ணுறோம், நீ யாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறையோ கண்டிப்பாக அந்த பெண்ணும் அந்த பையனும் வந்து தனிப்பட்ட முறையில் பேசணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஒரு பாடி லாங்குவேஜ் தெரியணும்னு சொல்லுவாங்க.
இப்போது நான் திரும்பவும் நான் எம்ஃபசைஸ் பண்ணி சொல்கிறது என்னென்னா, ஒரு ஒரு காலகட்டத்தில் பொண்ணும் பையனும் பார்க்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஐயோ தலையெழுத்து நம்ம வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிறது ஒரு காலம் இருந்தது. பட் இன்றைக்கி அப்படி இல்லை. உங்கள் உங்கள் கூடவே வேலை செய்கிறவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னா கூட அந்த பையனை ஆஃபீஸில் நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் பார்ப்பீங்க. அந்த ஆஃபீஸில் வந்து மற்றவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தனிப்பட்டு நீங்கள் பேச முடியாது. இப்போ Rithanya கேஸில் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, அவள் வந்து ரொம்ப தனியாக அந்த பையன்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருந்திருக்காது. ஒரு பொண்ணு வந்து அதுவும் ஒரு நல்ல ஸ்மார்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கேர்ள் ஒரு பையன்கிட்ட பேசும்பொழுதே பாடி லாங்குவேஜ் நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நமக்கே நம்ம சொல்கிறோங்க, ஒரு ஆண் வந்து நம்ம பக்கத்தில் வந்து நிற்கும் பொழுது அவன் பார்வை, அவன் வந்து நம்மக்கிட்ட நிற்கிற விதம், அவன் பேசுகிற விதத்துலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அண்ட் that ஒரு லேடிக்கு வந்து it is so easy to judge a man. அப்போது தன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிற கணவன் ஒரு உடல் ரீதியாக இல்லை வந்து அவங்களுடைய ஒரு செக்ஷுவல் லைஃப் பற்றி கண்டிப்பாக ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்போ அவன் என்ன மாதிரியான ஒரு காம வெறியனா அவன் இருப்பான் அப்படிங்கிறது ஒரு பெண் கண்டிப்பாக ஒரு முதல் பேச்சிலேயோ இல்லை முதல் பார்வையிலேயோ கண்டுபிடிக்க முடியும். ஸோ பெற்றோர்கள் வந்து உங்கள் பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த பையனோட பேச விடுங்க. அது பேசும் பொழுது அந்த பொண்ணு வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்கும், இவன் நமக்கு சரிப்பட்டு வருவானா, இவன் எந்த அளவுக்கு நமக்கு டார்ச்சர் பண்ணுவான், இல்லை எந்த அளவுக்கு இவன் நம்ம சொன்னதை கேட்பான், இல்லை எந்த புரிதல் முதல்ல இருக்கணும்னு. சரி, எல்லா பெண்களுமே முதல்லையே அண்ட் நிறைய அம்மாமார்கள் நான் பார்த்துருக்கேன், அவன் கணவன் வந்து நீ வந்து ஒரு பெட்டில் எப்படி இருக்க சொல்கிறானோ அப்படி இருந்துரு, இல்லைன்னா அவன் வேறு பெண்ணை தேடி போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம உருவாக்கி கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணை பெற்றவர்கள் வந்து பெண்ணுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அண்ட் என்னோடய ஆஃபீஸ்லேயுமே அதை நான் நிறையா கேட்டிருக்கேன். ஒரு அம்மா வந்து பதறுவாங்க, ஐயோ மேடம் அவன் வந்து வேறு பொண்ணை தேடி போயிடக்கூடாது இல்லையா, அதனால் நம்ம பொண்ணை வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க சொல்லியிருக்கேன் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பய உணர்வு, ஒருவேளை நம்ம வந்து அவன் சொல்கிறதுக்கெல்லாம் கட்டிலில் நம்ம ஈடு கொடுக்கல அப்படின்னா அந்த கணவன் வந்து வேறு பெண்ணை தேடி போயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு அச்சம் அந்த பொண்ணுக்கு வந்து, அவன் அப்படி இருக்கானோ இல்லையோ ஆனால் நாமளே வந்து அதை வந்து அந்த பெண்ணுக்கு வந்து கொடுத்துட்றோம். ஸோ ஒரு பெண் வந்து ஒரு தாயாக இருக்கணும், ஒரு நல்ல அம்மாவா, அதான் அதான் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பெண் வந்து எல்லா விதமான பரிமாணங்கள் ரோல்ஸ் வந்து பண்ணுறா. ஒரு தாயாக இருந்து ஒரு கணவனை கவனிக்கிறது, ஒரு தமக்கையாக இருந்து நல்ல அறிவுரை சொல்கிறது, கட்டிலில் வந்து ஒரு நல்ல வேசியாக இருக்கணும் ஒரு பெண் ஒரு கணவனுக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கோட்பாடு வந்து நம்மளுடைய சமுதாயத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு உடல் ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த இணைப்பு அப்படிங்கிறது ஒரு சில காலங்கள் பேசி பழகி அப்புறம்தான் வந்து ஒரு தாம்பத்தியத்தை வந்து ஒரு நல்ல தாம்பத்தியத்தை உருவாக்க முடியும். ஏன்னா தெரியாத ஒரு ஆணு கல்யாணம் பண்ணுறோம், உடனே அவன் சொல்கிறதுக்கோ இல்லை அவன் பண்ணுற துன்ப நம்மளை வந்து போட்டு பண்ணுற டார்ச்சருக்கோ, ஏன்னா ஒரு நல்ல ஆண்மகன் வந்து ஒரு பொண்ணை புரிஞ்சுக்கிறவன் வந்து உன்னுடைய சம்மதம் இல்லாமல் நான் எந்த இதுக்கும் நான் வந்து உன்னை வற்புறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஆண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. எவ்வளோ ஜென்டில்மென் இருக்காங்க, பெண்ணை புரிந்து கொண்டவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. ஒரு காம வெறியனாக இருந்துக்கிட்டு காமம் மட்டும்தான் திருமணத்திற்கு ஒரு பெண் வந்து ஒரு செக்ஸ் மெஷின் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த மாதிரி சைக்கோஸாக ஃபஸ்ட்டு இருப்பாங்க. ஸோ அதில் அவங்களுடைய வளர்ப்பு அப்படிங்கிறது it it plays a major role. So ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி போகிறா அப்படின்னா கல்யாணத்திற்கு முன்னாடியே அவள் கல்யாணம் பண்ண போகிற கணவனோட அவள் பேசுறது நல்லது. ஒரு ஒரு மாத காலம் நீங்கள் பேசும் பொழுது நமக்கு நிறைய புரிதல் வந்து கிடைக்கும். ஸோ என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை அந்த பொண்ணு அந்த பையனோட போய் வாழணும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஒரு கம்யூனிகேஷனே இல்லாமல் ஒரு மெஷின் மாதிரி ஒரு பொண்ணை கொண்டு போய் தள்ளிட்டு நீ காலையில் கிச்சனில் வேலை பண்ணு, நைட்டில் வந்து உன் புருஷனுக்கு வந்து ஒரு மெஷின் மாதிரி நீ இரு அப்படின்னு சொன்னால் அது வாழ்க்கையே கிடையாது. அதுதான் மன அழுத்தத்தை கொடுக்கும். ஒரு பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது புரிதல் வந்து கண்டிப்பாக வேணும். ஒரு மாமியார் புரிஞ்சுக்கணும், ஒரு மாமனார் புரிஞ்சுக்கணும், அப்புறம் ஹஸ்பண்ட் புரிஞ்சுக்கணும். அந்த புரிதல் அந்த பெண்ணுக்கு இல்லை, அங்கே பேசுறதுக்கு யாரும் இல்லை, தன் கஷ்டத்தை வந்து யார்கிட்டையும் அவள் சொல்ல முடியலன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்கும், டிப்ரெஷன் வரும். அண்ட் ஒரு ஸ்டேஜில் இந்த Rithanya எடுத்த முடிவை தான் நிறைய பேர் எடுப்பாங்க.
மேம், அதே மாதிரி இந்த கேஸ்ல இன்னொரு விஷயம் என்னன்னா வரதட்சணை. வரதட்சணை இப்ப இருக்கிற காலகட்டத்துல சீதனம் அப்படின்னு பெண் வீட்டுக்காரரே கொடுத்துட்றாங்க. அது வரதட்சணையா அவங்க கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி என் பொண்ணுக்கு நான் செய்யறேன். இது எந்த விதத்துல மேம் சரி?
சரி, அந்த காலத்தில் வரதட்சணை கொடுத்தாங்கன்னா பொண்ணுக்கு வந்து அது ஒரு இப்போ மாதிரி பேங்கிங் சிஸ்டமோ இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் சிஸ்டம்ஸோ அன்னைக்கு வந்து இல்லை. ஸோ வீடு கொடுத்தாங்க, ஒரு காணி நிலம் கொடுத்தாங்க, அந்த பொண்ணு பேரில் எல்லாம் வச்சாங்க, ஒரு செக்யூரிட்டிக்காக இதெல்லாம் பண்ணாங்க. ஸோ நம்மளுடைய சமுதாயம் தான் அதை வந்து அந்த அந்த பரிமாணத்தை வந்து அப்படியே மாற்றிட்டாங்க. இவ்வளோ கொடுத்தால்தான் இந்த நம்மளுடைய அந்தஸ்து அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ எதுக்காக ஒரு வரதட்சணை கொடுத்து ஒரு பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா பொன் கொடுத்து பெண் எடுக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு இது இருந்தது. ஒரு பொன் கொடுக்கணும், நீங்கள் வந்து தங்கத்தை கொடுத்து ஒரு பொண்ணை கொடுத்து தான் பெண்ணை எடுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த காலத்தில் ஒரு ஒரு முறையாக வந்து ஒரு சம்பிரதாயமாகவே வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஸோ சீர் கொடுக்கறது, பொண்ணுக்கு வந்து ஒரு புதுசாக கல்யாணம் ஆகி போகிறா, ஒரு வீடு செட்டப் பண்ணுறா, ஸோ பாத்திரம் பண்டம்லாம் அவளுக்கு தேவைப்படும், ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்களை சீதனமாக பெண் வீட்டார் வந்து கொடுத்தாங்க. படாடோபத்திற்கும் நான் பார் என் பொண்ணுக்கு இப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இன்றைய காலகட்டங்கள் அப்படி மாறிவிட்டது. ஸோ வரதட்சணை கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எப்போ நாம் கொடுக்குறோமோ வாங்குறவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே அதை வந்து எதிர்பார்ப்பாங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். அதே மாதிரி இப்போ ஒரு பெண் வந்து ஒரு புகுந்த வீட்டுக்கு போறா அப்படின்னா நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பையன் எப்படி இருக்கான்னு பேசுறது, ஒரு மாத காலம் பேசுறது சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க.
க கண்டி ஆ
இப்ப திருமணமாகி புது பெண்ணா அவங்க இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கையாளுவது எப்படி மேம்?
எப்போவுமே ஒரு புது இடத்துக்கு போகும்போது நிறையா கஷ்டம் இருக்கும். நம்ம ஒரு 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 வீட்டில் ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்துட்டு இருபது வருஷம் இருந்துட்டு வேறு ஒரு வீட்டுக்கு குடித்தனம் போனாலே நமக்கு அந்த செட்டப் வந்து பழகணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஒரு பொண்ணு அம்மா வீட்டில் வந்து பேம்பர் பண்ணி செல்லம் கொடுத்து எல்லாம் வாழ்ந்துட்டு புதுசாக ஒரு கணவன் வீட்டுக்கு போகும்போது எப்படி அவள் உடனே மாற முடியும்? She needs time. And ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான இமோஷன்ஸ் இருக்கும். ஒருத்தங்க பத்து நாள் அக்கஸ்டம் பண்ணிக்குவாங்க, ஒருத்தர் ஒரு மாதத்தில் அக்கஸ்டம் பண்ணிக்குவாங்க, ஒருத்தருக்கு ஆறு மாதம் ஆகும். ஸோ அந்த டைமும் அந்த ஸ்பேஸும் நீங்கள் அந்த பொண்ணுக்கு கொடுக்கணும் இல்லையா? அவள் புரிஞ்சுக்கணும். அவன் முதல்ல அந்த வீட்டை புரிஞ்சுக்கணும், மனுஷாலை புரிஞ்சுக்கணும். அந்த கணவன்கிட்ட வந்து அந்த புரிதல் வர்றதுக்காக தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் ஏதாவது வெளியூர் போனால் அவங்க தனியாக மனம் விட்டு பேசணும். எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. கல்யாணமாகி போகிற பெண்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் டைம் தேவைப்படும். You have to give that space.
கண்டிப்பா மேம். ரொம்ப ஒரு சிறப்பான பதிவா கொடுத்தீங்க மேம். ரிதன்யாவோட லைஃப் வந்து மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாயிடுச்சு. என்னதான் நம்ம ஒரு வருத்தம் இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப துயரமான சம்பவம் தான் இது. இருந்தாலும் பெண்கள் வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பாவே சொல்றாரு. எந்த ஒரு பெண் பிள்ளைக்கும்.
And இன்னும் வந்து நான் நினைக்கிறேன் அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஒரு வில்லேஜ் டைப் இல்லை வளர்ப்பு இருக்கிறதுனால ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படிங்கிற மாதிரி நான் அதை மட்டும் நான் கேட்டேன். ஒருத்தனுக்கு ஒருத்தியா, அது வந்து ஒரு உண்மையான கணவனுக்கு அந்த மாதிரி இருக்கலாம். ஒரு கணவனும் உண்மையாக இருக்கான் நம்மள்கிட்ட அப்படிங்கும்போது ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஐயோ என் கணவன் இப்படியே அப்படின்ட்டுன்னு இந்த மாதிரி சைக்கோ, இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து மதிக்காத குடும்பத்திற்கு எதுக்கு அந்த பொண்ணு வந்து அப்படியான ஒரு பிரின்சிபல் வச்சுருந்தான்னு எனக்கு தெரியல. அவங்க அம்மா நல்லா வளர்த்துருக்காங்க அந்த பொண்ணை, நோ டவுட். ஒரு நல்ல பாரம்பரியமான குடும்பம் அது. ஆனால் அவங்களும் அந்த வில்லேஜில் இருந்து வெளி உலகமே தெரியல அப்படிங்கும் பொழுது அதுதான் அங்கே வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த எக்ஸ்போஷர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஒரு பெண்ணை வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், ஒருவனுக்கு ஒருத்தி, அந்த கான்செப்ட் எல்லாம் நல்லா இருந்தாலும் கூட தனக்கு ஒத்து வராத ஒருத்தனை வந்து அவள் ஏன் அப்படி தெய்வமாக நினச்சா அவனுக்காக ஏன் வந்து வாழ்க்கையை தியாகம் பண்ணணும் இல்லையா? அந்த இடத்துல அந்த பொண்ணு முட்டாள்தனமான ஒரு முடிவு அது.
நிச்சயமா மேம். ஒவ்வொரு பெண்ணும் ரொம்ப ஒரு தைரியசாலியா இருக்கணும் அப்படின்றது இந்த பதிவின் வாயிலாக பார்க்கக்கூடிய.
இது வந்து கண்டிப்பாக பெற்றோர்கள் வந்து உங்கள் பொண்ணுங்களை வளர்க்குறது ஒரு காரணமாக இருக்கணும். உங்கள் பொண்ணுங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக சொல்லித்தர வேண்டியது ஒரு கான்ஃபிடென்ஸ், தைரியம் அப்படிங்கிறத விட தன்னம்பிக்கை. தைரியம் வேறு, தன்னம்பிக்கை வேறு.
எல்லாருக்குமே அந்த தைரியம் வரும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஆனால் தைரியம் இல்லாட்டாலும் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க வேண்டும். என்ன இப்போ எனக்கு யாருமே இந்த குடும்பத்தில் ஒத்துழைக்கலையா, சரி நான் என்ன பண்ணணுங்கிறத நான் பார்க்குறேன்னு சொல்லணும். மற்றவங்கள்ட்ட போய் பேசுங்க. Communication is another communication is a very important thing. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் உங்களை புரிஞ்சுக்கலையா, மற்றவங்கள்ட்ட போய் இதை கம்யூனிகேட் பண்ணுங்கள், இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத கம்யூனிகேட் பண்ணுங்கள். ஸோ ரெண்டு விஷயம் நீங்கள் கல்யாணம் ஆகி போனால் நினைவு வச்சுக்க வேண்டியது பெண்கள். ஒன்று, தன்னம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பயணம் பண்ணுறது. எப்போ உங்கள் கணவர் எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு உறுதுணையாக இல்லை அப்படிங்கிறது ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ சரி பண்ண முடிகிற விஷயத்த சரி பண்ணிக்கலாம். ரொம்ப இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, என்னால் ஹேண்டில் பண்ணிப்பேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஹேண்டில் பண்ணலாம். இது ரொம்ப தலைவலிப்பா இல்லை, லைஃப் டைம் எனக்கு இது தலைவலி அப்படின்னா வெளியில் வர்றது பெட்டர். நம்ம தான் இந்த ஆப்ஷன்ஸை நம்ம தான் எடுத்துக்கணும். ஸோ இந்த தன்னம்பிக்கையை எப்படி நீங்கள் வளர்த்து கொள்ளலாம் அப்படின்னா, பெற்றோர்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுதே இந்த தன்னம்பிக்கையை கொடுத்து வளர்க்க வேண்டும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றி.